வணக்கம். உங்களுக்கான நேரம் குறைவாக உள்ளது. எனவே அதை மற்றவர்களின் வாழ்க்கைக்காக வீணாக்காதீர்கள். கடவுள் நமக்கு வாழ்வென்னும் பரிசை கொடுத்துள்ளார். நன்றாக வாழ்வதற்கான வரத்தை நமக்கு நாமே வழங்குவது நம் கையில்தான் உள்ளது. வாழ்க்கை என்பது உங்களை கண்டுபிடிப்பதற்காக அல்ல, உங்களை உருவாக்கிக் கொள்வதற்காக. உன் கோபத்திற்காக நீ தண்டிக்கப்பட மாட்டாய். காரணம், உன் கோபமே அதை செய்துவிடும். வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு நாம் அதை செய்துவிடுவோம் என்று தொடர்ந்து பயப்படுவதுதான். நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் அதை ஒரு இலக்குடன் இணைக்கவும், மக்கள் அல்லது பொருட்களுடன் அல்ல. உங்களால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை வாழ்க்கை உங்கள் மீது திணிக்கிறது. ஆனால் நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள் என்பதை நீங்கள்தான் தேர்வு செய்ய வேண்டும். ஆயிரம் மைல் பயணம் முதல் அடியில் தொடங்குகிறது. அடுத்தவர்களிடம் உங்களை ஒப்பிடாமல் அல்லது போட்டி போடாமல் எளிமையாக இருப்பதில் நீங்கள் திருப்தி அடைந்தால் அனைவரும் உங்களை மதிப்பார்கள். நேரம் என்பது உருவாக்கப்பட்ட ஒன்று. எனக்கு நேரம் இல்லை என்று கூறுவது எனக்கு விருப்பம் இல்லை என்று கூறுவதற்கு சமம். நீங்கள் மனச்சோர்வடைந்திருந்தால் கடந்த காலத்தில் வாழ்கிறீர்கள். கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தில் வாழ்கிறீர்கள். நிம்மதியாக இருந்தால் நிகழ்காலத்தில் வாழ்கிறீர்கள். உங்கள் மனம் ஒரு சக்தி வாய்ந்தது. நீங்கள் அதை நேர்மறையான எண்ணங்களால் நிரப்பினால் உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். மகிழ்ச்சி என்பது உங்களிடம் உள்ளதையோ அல்லது நீங்கள் யார் என்பதையோ சார்ந்ததில்லை. இது நீங்கள் நினைப்பதை மட்டுமே சார்ந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்திப்பீர்கள். ஆனால் உங்களை ஒருபோதும் தோற்கடிக்க வேண்டாம்.